வணக்கம். எஸ்ஜே mandrigam. எஸ்ஜே மாந்திரீகத்தில் செய்து காட்டும் இந்த கலை வியாதி பாதகம். வியாதி பாதகம் ஒரு மனுஷனுக்கு மாந்திரீகத்தில் வந்து வியாதியை உருவாக்கி அந்த வியாதியை வந்து எப்படி அவங்க வந்து கஷ்டப்பட்டு பணத்துங்களை செலவாயிடுச்சு, நிம்மதியும் இல்லாமல் தூக்கமும் இல்லாமல் அலைய விட்டு அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் என்ன வியாதின்னு தெரியாது, நல்லா இருக்குங்க எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு பண்ணக்கூடியது இந்த வியாதி பாதகம். இந்த வியாதி பாதகத்தை செய்யணுன்னா அதுக்கு தேவை முக்கியமானது வந்து எருக்கை இலை, வெள்ளை எருக்கை இல்லை, சாதாரண எருக்கை எடுத்தால் போதும். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம மயானத்துலேயோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பழஞ்சு வீடாகி அந்த பழஞ்சு வீட்டுக்குள்ளே வந்து புத்துங்க வந்திருக்கும். அப்படி இல்லைனாக்கா குளவி கூடு எடுத்துங்க. குளவி கூடு மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் எடுத்துங்க. அந்த மண்ணோட சேர்த்து அதோடு வந்து சுண்ணாம்பு எடுத்துங்க. சுண்ணாம்பு அந்த மண். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா மயானத்தில் இருக்கக்கூடிய புத்து மண் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஏரி ஓரம், அதாவது அந்த புத்து வந்து யாரும் வந்து கரெக்டாக வந்து பராமரிப்பு இல்லாமல் விரிச்சோடி கிடைக்கக்கூடிய அந்த புத்து மண் எடுத்துக்கலாம். காட்டில் இருக்கிற புத்து மண் எடுத்துக்கலாம். ஏரிகளில் இருக்கிற புத்து மண் எடுத்துக்கலாம். இந்த புத்து மண்ணுகளை எடுத்து இதை வச்சு செய்ய வேண்டியது தான் இந்த மாந்திரிக பொம்மை. இந்த பொம்மை செய்துட்டிங்களா? செய்து முடித்த உடனே இந்த பொம்மை செய்கிறதுக்காக உங்கள்கிட்ட வருவாங்க. அதாவது கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்து பல வருஷமாக போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன், எந்த நோயும் நல்லா ஆகலை. இதுலேயே வந்து கேட்டிங்கனாக்கா பக்கவாதமெல்லாம் வர வைக்க வேண்டிய நிலைமை, பக்கவாதமெல்லாம் வர வைக்கலாம். அதுலேயே இன்னொரு விஷயம், பக்கவாதம் வர வைக்கலாம், ஒத்த தலைவலி வர வைக்கலாம், தலைவலி வர வைக்கலாம். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா வயிறு வலி வர வைக்கலாம், கை கால் வராத மாதிரி செய்யலாம். லெஃப்ட் சைட்லேருந்து ஒன் சைடு மட்டும் அடிக்கும், லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பக்கவாதம் வர்ற அளவுக்கு செய்யலாம். இதுக்கு தேவை முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, சொன்ன மாதிரி அந்த புத்து மண் நான் சொன்ன இடத்துல எடுத்துக்கோங்க. குளவி கூடு வந்து களைச்சி எடுத்துங்க. குளவி கூடுன்னு கேட்டிங்கன்னா நல்லா வாழ்ந்துக்கிற வீட்டில் இருக்கக்கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத வீட்டுங்கள்லையோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு வாழ முடியாத விட்டுட்டு போகிறாங்க, அந்த வீட்டுங்களில் இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்காக வந்து அவ்வளோவும் இவ்வளோ பெரிய பொம்மையால் செய்யணும்னு கிடையாது. இதுக்கு வந்து இது சுண்ணாம்பு இருந்தாவே போதும். சுண்ணாம்பு, அந்த மண், அந்த குளவி கூடு, இது மூணு மிக்ஸ் பண்ணி ஏதாச்சும் ஒன்று அதிகமாக சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வச்சுன்னு இந்த பொம்மையை செய்து முடிச்சிடுங்க. இந்த பொம்மையை செய்து முடிச்சுட்டு இதுக்கு என்ன பண்ண கேட்டால் முக்கியமாக வந்து வர்றாங்க பார்த்தீங்களா உங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வியாதி பாதகமாக உருவாக்கலாம் அந்த பேருங்களை எழுதி, அதே மாதிரி அந்த மாதிரி வியாதியிலேருந்து வர்றவங்களையும் குணப்படுத்திடலாம். அப்பேற்பட்ட வேலை செய்யும். இதுக்கு தேவை முடக்கத்தான் வேர். முடக்கத்தான் சொல்லுவாங்க, முடக்கத்தான் சொல்லுவாங்க. இந்த வேர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அஷ்ட கர்மத்துக்கு அஷ்டகர்ம மூலிகைன்னு ஒன்று இருக்குது. அதில் முதல் மூலிகை வந்து முடக்கத்தான். அந்த முடக்கத்தான் வேறு வேறு வச்சு நம்ம எல்லாம் சமைச்சு சாப்பிட்டாக்கா கை கால் வராமல் இருந்தால் நல்லாயிடுதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மை தானேனாக்கா உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. இதே முடக்கத்தான் வேறவே நீங்கள் வந்து சந்திராஷ்டமம் வர நாள்லையோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா சந்திராஷ்டமம், அஷ்டமி, நவமி, அஷ்டமியில் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சதுர்த்தியில் கூட எடுக்கலாம். சதுர்த்திலையும் எடுத்தீங்கன்னா கூட நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஆணி வேறு அறுபடாமல் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த முடக்கத்தான் வேர். இந்த முடக்கத்தான் வேரை வச்சு இவங்களுக்கு கரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு எங்கே வியாதி உருவாக்கணுமோ, இங்கே பாருங்கள் தகுடெல்லாம் வச்சுருக்கேன். தகுடு, எலுமிச்சம்பழம், எருக்கஞ்செடியினுடைய இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நான்முக சக்கரத்தை போட்டு 4 பக்கம் உள் பக்கமாக நீங்கள் சக்கரத்தை போடுங்க. உள் பக்கம் சக்கரத்தை போட்டு 4 முட்டையில் வந்து யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்காக மட்டும் இதை செய்து கொடுங்க. இல்லைன்னு கேட்டால் யாராவது வந்து கேட்டாலும் வியாதி பாதுகாப்பு செய்து கொடுங்க. முதல்ல வந்து இதில் வந்து எல்லாமே எழுதிட்டிங்களா அவங்களுடைய பேர், அதாவது வியாதிக்காக வந்தவங்களுடைய பேரையும் எழுதிக்குங்க. வியாதி குணப்பாகத்துக்கு வந்து நோயாளியே இருக்காங்க சார், வீட்டில் நோயிலேயே இருக்காங்க, எப்போ எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து அவங்களுக்கு இது நான் நல்லா ஆக்குறேன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவுமே நல்லா மாட்டேங்குது, அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கு தேவையான வேலைங்க தான் இந்த வேலைங்க. இது செய்து முடித்து கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அவங்களுக்கு நோய் இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சு போகும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னாக்கா ஈஸியாக முடியும். இது நான் பல முறை என் 21 வருஷம் சர்வீஸில் இந்த வேலைங்களை வந்து செஞ்சு கொடுத்துருக்குறேன். நல்ல பலிதமாக இருக்குது. நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. எழுதி நோய்கள் நல்லா இருக்குது, நல்லா இருக்காங்க. இதுக்கு உண்டான வேலை செய்து கொடுங்க. இதை பாருங்கள், இந்த முடக்கத்தான் வேரை வச்சு அப்படின்னா செய்யுதுன்னு கேட்டிங்கனாக்கா இவங்க மேலே வந்து ஒரு தகுடு எழுதி இதில் வச்சு கடைசியாக புதைங்க அவங்களோட பேரை வச்சு. இங்கே பாருங்கள், இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல அவங்களுக்கு தலையில் வந்து கரெக்டாக அந்த முடக்கத்தான் வேரை தலையில் குத்துனீங்கன்னாக்கா தலைவலி வரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா கழுத்தில் குத்துனீங்கன்னா கழுத்தில் ஒரு வலி வரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு வந்து இந்த மார்பாண்டை குத்துனீங்கன்னா நெஞ்சு வலி, நெஞ்சு வலி ஹாஸ்பிட்டல் போனால் நல்லா இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்கேனிங் எடுத்தாலும் ஈஸி எடுத்தாலும் எதுவுமே இல்லை. காலில் குத்துனீங்கன்னா கால் வலி வரும், கையில் குத்துனீங்கன்னா கை வலி வரும். அதே மாதிரி வந்து வயிற்றுல குத்துனீங்கன்னா வயிற்று வலி வரும். ஏங்க முழுகாமல் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் காண்டி குத்திட்டீங்களேனாக்கா கர்ப்பமே தெரிச்சு போயிடும். அவ்வளோ கஷ்டமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த வேலை. பார்த்து உஷாராக செய்யுங்க. செய்து கொடுக்கும்போது கொஞ்சம் பயம்பக்தியோடு சேர்த்து வழியை பாருங்கள். இதுக்கு தேவையானது வந்து இவங்களுடைய பேரெல்லாம் எழுதிட்டிங்களா? அந்த எலுமிச்சை மரத்தில் எழுதிட்டீங்க, முட்டையில் எழுதிட்டீங்க, தகட்டில் எழுதிட்டீங்க, எல்லாத்துலையும் எழுதி முடிச்சிட்டிங்க. எழுதி முடித்த உடனே இதுக்கு தேவை வந்து விஷமூட்டி தைலம். விஷமூட்டி தைலம் உங்களுக்கு இங்கே வைக்கிற பாருங்க, இது விஷமூட்டி தைலம். இந்த விஷமூட்டி தைலத்தை தொட்டு தான் குத்தணுமா. அதில் இந்த விஷமூட்டி தைலத்தை தொட்டு தான் நீங்கள் குத்தணுமே தவிர எங்கே அங்கே குத்தணும்னு நினைக்கிறேன், அவங்க குத்தணும். அவங்க குத்திட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக செய்யும். விஷமூட்டி தைலத்தோடு சேர்ந்து நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்து பிண்ட தைலமும் தேவைப்படும். பிண்ட தைலத்தையும் வச்சு இந்த பிண்ட தைலம், இது பிண்ட தைலம், இது பிண்ட தைலம், இது விஷமூட்டி தைலம், இன்னும் இருக்குங்க எத்தனையோ விஷயமெல்லாம், புரியுதுங்களா? இது மாதிரி வச்சு கரெக்டாக குத்தி விடுங்க. கண்ணில் குத்துனீங்கன்னாக்கா கண் வந்து அவங்களுக்கு டேமேஜ் ஆகிடும், ஹாஸ்பிட்டலுக்கு போய் சுற்றணும். அதான் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோவம் இருக்கும், அந்த கோவத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு செய்து அவங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுங்க. இது செஞ்சவங்க, அதாவது கேட்டால் செய்வினை பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க செய்வாங்க. செய்வினை எடுக்கிறதுக்கு உண்டான வழி இதுலேயே நமக்கு செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு எங்கே வலிக்குதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா உங்ககிட்ட வந்தவங்க, அந்த இடத்துல தான் நீங்கள் இப்போ தலையில் குத்துறாங்கனாக்கா லெஃப்ட் சைடு வலிக்குதுனாக்கா நீங்கள் லெஃப்ட் சைடில் கரெக்டாக குத்துங்க. இதெல்லாம் கரெக்டாக செய்து கொடுங்க. செய்து கொடுத்துட்டு இதெல்லாம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா ஒரு பெரிய மண் சட்டி வேணா சொல்லுங்கள். இந்த குழம்பெல்லாம் செய்வாங்களே அந்த மாதிரி மண் சட்டி வேணா சொல்லிட்டு அதில் இது எல்லாத்தையும் போட்டு நிரப்பி இந்த பொம்மையை அப்படியே இறக்கி இந்த முட்டையெல்லாம் தூக்கி அதிலே வச்சு மேலே வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு மேலே வந்து ஒரு மண் பாத்திரத்தை போட்டு மூடி அவங்க தலை அந்த மண் பாத்திரத்துக்கு மேலே கற்பூரத்தையும் அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு நீங்கள் அவங்கள வந்து நெருப்பை கொளுத்தி அவங்களுக்கு ஏற்றி இறக்குங்க. ஏற்றி இறக்கிட்டு கொண்டு போயிட்டு இதை எடுத்துன்னு போய் என்ன பண்ண சொல்லுங்கள், ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல புதைக்க சொல்லுங்கள். இதுக்கு மயானத்துலலாம் புதைச்சா எந்த விதமான வேலையும் செய்யாது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் ஏரி, அதுக்கப்புறம் காணாறு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆள் நடமாட்டம் இல்லாத எந்த இடத்துல தான் சரி புதைச்சிட்டு இந்த எலுமிச்சை பழத்துங்களை வந்து இவங்க தலையை சுற்றி அந்த எங்கே புதைச்சாங்களோ அந்த இடத்துல பலி கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். இந்த முட்டையெல்லாம் அப்படியே அழுகணும். அதுக்குள்ளே வந்து அழுகி எல்லாமே இது போனால் தான் அது கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். கரெக்டாக செய்து கொடுங்க. இது வந்து இன்னும் இது பெரிய பதிவாக போகும், முழுசாக சொல்ல முடியல. உங்களுக்கு சொல்லியிருக்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதை எங்கே அவங்களுக்கு எங்கே வலிக்குதோ அங்கே குத்துனீங்கன்னாவே அந்த வலி போகும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனால் எல்லாம் குணமாகும். ஏன் நீங்கள் குத்துறப்பவே நல்லாயிடும். அந்த அளவுக்கெல்லாம் ஃபவராக வேலை செய்யும். பார்த்து செய்து கொடுங்க, நல்லதாக செய்து கொடுங்க, நல்லபடியாக நடக்கட்டும். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க வந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த பதிவை நான் குறைஞ்சது வந்து 6 மணி நேரம் இந்த பொருளெல்லாம் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு செய்து கொடுத்துருக்குறேன். பார்த்து செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நடக்கட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.